பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், வேதனை நிறைந்த மனதில் மன்னிப்பு வழங்கவும், கலக்கம் அடையும் வாழ்வில் நம்பிக்கை ஊட்டவும், அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே.
அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைப்பிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைப்பிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்பதே இயேசுவின் புதிய கட்டளையும் சுருக்கமான போதனையுமாகும். மனிதர் அனைவரிடமும் அன்பு செலுத்த வேண்டுமென்ற மாபெரும் இலட்சியத்தை அவருடைய அன்றாட வாழ்விலே கடைப்பிடிக்க தம்மை தலைவராகவோ குருவாகவோ போதகராகவோ காட்டி உயர்ந்த நிலையில் நின்றுவிடவில்லை. மாறாக சீடர்களை தம் நண்பர்களாக கருதி செயல்பட்டார். அந்த தலைவரை பின்பற்றும் நாமும் பிறருக்கு நண்பர்களாக இருக்க அழைக்கப்படுகிறோம். யாருக்கு நண்பராக இருக்க அழைக்கப்படுகிறோம்? அழகு, அனுபவம், அறிவு, திறமை, வசதி, அந்தஸ்து ஆகியவற்றை அளவுகோல்களாக வைத்து நண்பர்கள் பல உண்டு. இந்த வகையான அளவுகோல்களின் அடிப்படையில் பிறருக்கு நண்பராகி அவருக்காக உழைக்கவும் நமது உயிரையும் கொடுக்கத்தான் நாம் அழைக்கப்படுகிறோமா என்று சிந்திக்க ஆண்டவர் அழைக்கிறார். கடவுளாக கடவுள் தன்மையோடு இருந்த இயேசு தமக்கு இணையான தந்தையாகிய கடவுளோடு மட்டும் நட்பு கொள்ளாமல் மனிதராக மாறி சாதாரண வரிதண்டுவோரோடும் பாவிகளோடும் புறக்கணிக்கப்பட்ட பெண்களோடும் நட்பு கொண்டிருந்தார் என்ற உண்மை அங்கீகாரமும் அடிப்படை வசதியுமற்ற மனிதர்களோடு நண்பர்களாக மாற நம்மை அழைக்கிறது. அவ்வகை மனிதர்களுடன் நட்பு கொண்டு அவர்களுக்கு நாங்கள் நண்பர்களாக வேண்டும் என்பதுதான் இயேசுவின் விருப்பம். அந்த நண்பர்களுக்காக நேரத்தையும் ஆற்றலையும் அறிவையும் உழைப்பையும் செலவிட வேண்டும். அந்த நண்பர்களுக்காக நமது உயிரை கொடுக்க முடிந்தால் அதையும் செய்வோம். இவ்வகை நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதுதான் சிறந்த அன்பு என்று சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னத்திலே கலந்து கொள்ள எம்மை அழைத்திருக்கிறீரே, உம்மை போற்றி துதிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மூலமாக இந்த உலகிலே இறையாட்சியை மலரச் செய்திருக்கிறீரே. இறையாட்சியின் மைந்தர்களாக நாம் வாழவும் இறையாட்சியில் பணிபுரிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றலும் சக்தியும் தாரும். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வு என்றும் உமக்குரியதாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னம் காட்டுகிற வழியிலே திருத்தூதர்களைப் போல நாமும் உம்மை பின்தொடர எங்களை வழிநடத்தும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை வேண்டுகிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
தளர்ச்சி ஓங்கும் பொழுது மனதிடம் தழைக்கவும், தளர்ச்சி ஓங்கும் பொழுது மனதிடம் தழைக்கவும், இருளே சூழும் வேளை ஒளியை ஏற்றவும், துயரம் வாட்டும் நேரம் உதயம் காணவும், அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே.